இத்தாலியில் பத்து வயது சிறுவன் தனது தாய் தந்தையர் இஸ்லாத்தை ஏற்றதனால் அவர்களின் நடவடிக்கைகளில் கவர்ந்து தானும் இஸ்லாத்தை ஏற்கிறேன் என்று சொல்லி இப்போ வந்து அவனும் இஸ்லாத்தில் சேர்ந்துருக்கிறான். பத்து வயசு தான் ஆகுது. அந்த பையனுக்குள்ள அந்த நம்பிக்கையை பாருங்கள். தாய் தகப்பன் வழியில் நானும் வருகிறேன், இஸ்லாத்தை நானும் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து அந்த உறுதிமொழி, நான் இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டேன், நபிகள் நாயகம் அவர்கள் அவர்கள் அந்த இறைவனின் இறை தூதராக இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த உறுதிமொழியை எடுத்து அந்த பையன் இஸ்லாத்தில் இணையிறதையும் அந்த காணொலியும் பாருங்கள்.
Vuoi ripetere? Perfetto. Allora dici Ashhadu an la ilaha illallah wa ashhadu anna Muhammadan abduhu wa rasuluhu.
Ashhadu an la ilaha illallah wa ashhadu anna Muhammad abduhu wa rasuluhu.
Io testimonio
Io testimonio che non c'è che non c'è nessun Dio all'infuori di Allah
che non c'è nessun Dio all'infuori di Allah e testimonio
e testimonio che Muhammad è messaggero servo di Allah.
che Muhammad è messaggero e servo di Allah. MashaAllah, MashaAllah, MashaAllah. Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar.
அடுத்து மற்றொரு சிறுவனின் நெகிழ்வான நிகழ்வு பாருங்கள். பள்ளிவாசலில் வந்து ஒரு ஹிந்து பெண் வந்து அதாவது இப்போ பிச்சைக்கு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போது அங்கே வந்த ஒரு சின்ன ப பையன் வந்து எல்லாரும் போகும்போது அந்த ப பையன் மட்டும் வந்து அங்கேருந்து அந்த அம்மாவுக்கு வந்து காசு கொடுக்குறான். அதனால் அப்படியே நெகிழ்ந்து போய் அந்த அம்மா அந்த பையனை அப்படியே அல அரவணைச்சு தன்னுடைய மடியில் உட்கார வச்சுக்கிறாங்க. தான் தான் கையில் இருந்த அந்த சாப்பா ஒரு மிட்டாயை எடுத்து கொடுக்குறாங்க சாப்பிடுன்னு சொல்லிட்டு. எந்த அளவு மனிதநேயம் இந்த மக்கள்கிட்ட இருக்குது பாருங்கள். அதாவது மதம் தான் வந்து இப்போ வந்து மதத்தை வச்சு தான் அரசியல் பண்ணுறாங்க. மத நல்லிணக்கத்தை கெடுக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் பண்ணணுமோ அத்தனையும் நடக்குது. ஆனால் ஒரு பக்கத்தில் மத நல்லிணக்கத்தை வளர்க்கக்கூடிய இது போன்ற நிகழ்வுகளும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நாம் வந்து அனைவரும் ஒவ்வொ அவரவர் மதத்தை நல்லபடியாக ஃபாலோ பண்ணுவோம், மத வெறி இல்லாமல் இருப்போம். அந் அதுதான் நம்ம நாட்டுக்கு நம்ம நாட்டை வந்து மேலும் கொண்டு முன்னுக்கு கொண்டு வரணுன்னா மதவெறி இல்லாத மக்களாக நம்ம வாழணும்.